பொது இடத்தில் தனது உதவியாளரை அமைச்சர் MRK PANNERSELVAM தரக்குறைவாக திட்டிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூரில் வேளாண்மை உணவு பதப்படுத்துதல் மற்றும் வளர்ச்சி மாநாடு கண்காட்சி மேடையில் உதவியாளரை அமைச்சர் MRK PANNERSELVAM தரக்குறைவாக திட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொது இடத்தில் தமது உதவியாளரை நோக்கி ஒருமையில் பேசி, எங்கையாவ, ஏய் எரும மாடா நீ, பேப்பர் எங்கே என கோபமாக திட்டினார். மேலும் உதவியாளர் வழங்கிய பேப்பரை தூக்கி எறிந்த அமைச்சர் ஆவேசமடைந்த நடந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் மேடையில் தனது உதவியாளரை சபை நாகரிகம் இல்லாமல் தரைக்குறைவாக திட்டிய அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்துக்கு கண்டனங்கள் வலுத்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.